அப்பாடா, என் மனசில் உள்ள பாரமே குறைஞ்சு போச்சுப்பா அப்படின்னு விஜயும் காவேரியும் கட்டில்ல தனியாக யாரோட இடைஞ்சலும் தொந்தரவும் எதுவுமே இல்லாமல் கட்டி தழுவி சந்தோஷமா இருந்த அந்த தருணத்தை பார்க்குறச்ச மனசே குளு குளு குளுன்னு குளிர்ந்து போச்சுங்க அப்படின்னு நீங்களாம் நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு I love Vika அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என் நெஞ்சில் குடிக்கொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, மகாநதியில் வந்துட்டாரு மாப்பிள்ளை, வாங்க மாப்பிள்ளை அப்படின்னு கூப்பிட்றத விட்டுட்டு மறுபடியும் கட்டணை விட்டுக்கு லக்கணம் பார்க்குற மாதிரி தாத்தா பாட்டி பாவம் இல்லையா, ஏன் இப்படி விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு இங்கே எல்லாம் கேட்குதுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அத்தை என்னை வான்னு கூப்பிட மாட்டாங்களா, என்னை ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படின்னு நிற்கிறாருங்க. பாவம் அந்த புள்ள எவ்வளோ தாங்க எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கும், எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்புறம் மறுபடியும் விடிய விடிய கதை கேட்டு சொல்லுவாங்க இல்லையா சித்தப்பேன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி அவங்க பாவம் இல்லையா, நோவம் இல்லையா, சொத்தை பிரிச்சுட்டு உங்களை வந்து பிரித்து விட்டோம், தாத்தா பாட்டியை வளர்த்தா உங்களுக்கு இப்படி பண்ணலாமா அப்படி இப்படிங்குதுங்க. ஏண்டி அவர்னு திடீர்னு விட்டுட்டு வந்தாரு, அதுங்க பண்ண படுத்தின பாடு உங்களுக்கு நல்லா தெரியும். டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து கேட்டாங்க. அப்போ அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு வளர்த்த கடை மாரில் முட்டக்கூடாதுன்னு அங்கே இருந்துட்டு உன் பிள்ளைய வேணான்னு சொன்னால் உனக்கு நல்லாவா இருக்கும், சந்தனம் பூசின மாதிரியா இருக்கும், என்ன சாரதா நீ பேசுகிற அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா காவேரி நிற்கிறாங்க, இங்கே நிற்கிறாங்க. நான் கூட சில நேரங்களில் திட்டியிருக்கேன் காவேரியை, ஏன்னா நம்ம பிள்ளைய இப்படி தவிக்க விட்றாளே, செல்லாத்தை அப்படி தவிக்க விட்றாளே, அப்படி துடிக்க விட்றாளேன்னு நினச்சிக்கிட்டு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா பர்மிஷன் கொடுத்தா தான் நீ என்கிட்ட வருவியா காவேரி, என்னை வீட்டோட மாப்பிள்ளைய ஏற்றுக்காட்டி அப்போ என் கூட வருவியா அப்படின்னு பாவங்க விஜய் அந்தரத்தில் நிற்கிற மாதிரி நிற்கிறாருங்க. ஏன்னா அந்த வீட்லேயும் வேணான்ட்டு வந்துட்டாரு, இந்த வீட்லேயும் வேணான்னு சொன்னால் அவர் என்ன ஆகும். ஆனால் அப்போவுமே நான் அங்கே போவேன்னு சொல்லலை, நான் எங்கிட்டோ போய்க்கிறேன், என்னை ஏற்றுக்குவியா, ஏற்றுக்குவாங்களா உங்கள் அம்மா, நான் இப்போ வேற ஆள், என் துணிமணி நான், நீ, உன் குழந்தை, இதுதான் என்கிட்ட அப்படின்னு நம்ம வயிற்றுல இருக்க புள்ள அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாருங்க. அப்படியே எல்லாரும் பார்க்குறாங்க, நீ சம்மதிக்க மாட்டேன்னொன்னே அப்போ காவேரி இருந்துட்டு நான் வர்றேங்க அப்படியே ஈஸியாக சிம்பிளாக நான் வர்றேங்க அப்படிங்கிறாங்க பாருங்க. ஐயோ வேற லெவலுங்க. அப்படியே காவேரி பார்த்துட்டு இனிமேல் நான் உங்களை விட்டுட்டு நான் இருந்தா நான் மனுஷியே இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டெப்பு அப்படியே ராமன் குளிச்ச கோட்டை தாண்டி போய் நிற்கிற மாதிரி சாரதாவை போமா அப்படிங்கிற மாதிரி போய் நின்று அப்படியே அதுலேயும் கையை பிடிச்சி கையோட கையை கோர்த்துக்கிறாங்க. கோர்த்துக்கிட்டு அம்மா உன் சத்தியத்தை நான் மீறுறேன், உனக்கு நான் கொடுத்ததை, ஆனாலும் எனக்கு இப்போதைக்கு அவரை நான் கைவிட்டேன்னா நான் மனுஷியே இல்லைம்மா அப்படின்ட்டாங்க. மனுஷியா இல்லை, இப்போ நீ தெய்வமாக இருக்கடி, தெய்வமாக இருக்க காவேரி, நீ மட்டும் ஏதாவது சொல்லியிருந்த வீக்கா ஃபேன்ஸ் எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. நல்ல வேளை நூல் இலையில கிரேட் எஸ்கேப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மேடம் எஸ்கேப் ஆயிட்டீங்க. பார்க்குறாங்க சாரதா அப்படியே எல்லாருமே ஏய் காவேரி போயிட்டா அப்படின்னு கையை பார்க்குறாங்க. கங்கா குமரனுக்கு அப்படி பாட்டி எல்லாருமே, குமரனும் அப்படி இடையில இடையில கேட்குறாருங்க, என்ன இப்படி விட்டுட்டு வந்துட்டீங்களா அப்படின்ட்டு. அவங்களுக்கு ஒரு டைலாக் வேணும்னு கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. காவேரி நீங்கள் தான் எனக்கு வேணுங்க அப்படின்னு சொன்னோடனே விஜய்க்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. எதுவுமே இல்லைன்னு இருந்தேன்டி, என் உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாருங்க. உண்மையிலே விஜய் வேற லெவல் கலக்கிட்டீங்க போங்கப்பா. உங்களுக்கெல்லாம் மறுபடியும் மறுபடியும் எத்தனை வாட்டி தாங்க சொல்கிறது, நமக்கே ஒரு இதாக இருக்குல்ல.
அந்த அளவுக்கு சந்தோஷத்தை தாங்க முடியல. அப்ப சாரதா வந்துட்டு, ஏண்டி என்னை என்னடி நினைச்சிட்டு இருக்கீங்க, காதலுக்கு மரியாதை படம் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் புரியுங்க, எடுத்துக்கோங்க உங்க மருமகளை எடுத்துக்கோங்க, நானா வேணாண்டே அப்படிங்கிற சீன் தாங்க எனக்கு ஞாபகம் வந்துச்சு. யாராவது பார்க்கணுன்னா பாருங்க, விஜய் படம் தான், அதுவும் விஜய் படம் தான். ஷாலினி வந்து பொண்ணு கேட்டு வந்திருப்பாங்க. அப்போதைக்கு சொல்லுவாங்க அந்த மாப்பிள்ளையோட அம்மா வீட்டில் பாட்டி எடுத்துக்கங்க அப்படின்னு. அதே மாதிரி தான், ஏண்டி நான் என்ன அவ்வளோ வில்லின்னு நினச்சியா, நான் கொடுமைக்காரி ஈரம் இல்லாதவன் நினச்சியா, அந்த தம்பி ஏதாவது தப்பாக நினைப்பாங்களே வேணான்னு சொன்னேன், இந்த அளவுக்கு நீ தான் முக்கியம்னு எப்போ வந்துட்டாரோ அப்போவே அவர் நம்ம வீட்டுக்கு வரட்டும்டி, வாங்க தம்பி அப்படின்னு உள்ளார வந்து நின்று, அதாவது முன்னுக்கு வந்து நின்று அப்படியே கூப்பிட்டுட்டு மறுபடியும் போகிறாங்க. ஐய் சாதிச்சிட்டோம் பாட்டி. அதுக்கப்புறம் ஜிகு ஜிகு ஜிகுன்னு தோள்பட்டை ஆட்டிக்கிட்டு ஆட்டுது, வாடி வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட விஜய் கணத்தை பிடிச்சி முத்தம் கொஞ்சம் அப்படியே கங்காவுக்கும் கோதாவரிக்கும் ரொம்ப சந்தோஷம், குமரனுக்கும் வாங்குங்க அப்படிங்கல. தாத்தா உள்ளே போன கையோட யார் நின்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு காவேரி போய் டக்குன்னு தோளில் சாஞ்சு கட்டி பிடிக்கிறாங்க. அழகான மென்மையான காதல் கட்டி பிடிப்புங்க. அப்படியே பார்க்குறாங்க கோதாவரியும் குமரனும். சரி சரி வா வா நம்ம போவோம் அப்படின்னு போகிறாங்க. கர்ப்பமாக இருக்க விஷயத்த சொல்லிட்டு வரலையா அப்படின்னு குமரன் கேட்கல, என்ன ஏன் பொண்டாட்டியை பற்றி புரிஞ்சுக்காதவங்க வீட்டில் போய் கர்ப்பமாக இருக்கிறத மட்டும் சொன்னால் போதுமா, பிள்ளைக்காக அவங்க வான்னு கூப்பிடக்கூடாது, என் காவேரியோட அருமைக்காக வான்னு கூப்பிடணும். அவளோட அருமை தெரியாத வீட்டில் என்ன சொல்லணும், நான் ஏதோ போகிற போக்கில் ஒரு தகவல் சொன்ன மாதிரி சொல்லிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் தகவல் மாதிரி சொன்னாலும் தாத்தாவும் பாட்டியும் குளுந்தாங்க பார்த்தீங்களா, வாடா போய் கூப்பிட்டு வருவோம் அப்படின்னு தாத்தா சொன்னார். இவர் விஜய் தாங்க, பிள்ளைக்காக கூப்பிட முடியாது, என் பொண்டாட்டி வேணும், பொண்டாட்டிக்காக கூப்பிடணும் அப்படிங்கிறாரு. அடுத்த சீன் என்ன, நம்மெல்லாம் எதிர்பார்த்தது தான். தனியாக ரூம்குள்ளே கட்டிலில் போய் உட்கார வச்சுருக்காங்க. அழகா அழகாக அப்படி பரிமாறிக்கிறாங்க தன்னோட காதலை. அடடடா சூப்பருங்க. அப்படியே பார்க்குறாங்க. என்ன என்ன மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு விஜய் கேட்க, இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்களா. யோசிக்கிற பார்த்தோன்னே இவருக்கு தெரிஞ்சிருது ஆர்வக்கோளாறு ஏதோ யோசிக்குதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு, இங்கே பாரு உன் மூளைக்கு ஓவர் டைம் வேலையெல்லாம் கொடுக்காத, விட்டுரு, நான் ஒன்றும் அப்படிலாம் எதுவும் பண்ணலையே, நீ பார்க்குறத பார்த்தாலே தெரியுதே, என்ன யோசிக்கிற அப்படிங்கிறாங்க நம்ம தலைவன். உடனே விஜய் இருந்து காவேரி இருந்துட்டு, இல்லை நான் உங்களை பற்றி நான் எவ்வளோ பில்டப் பண்ணி எங்கள் அம்மாட்ட பேசினேன் தெரியுமா, என் புருஷனை வந்து அவங்க உணர்ந்து உணர்ந்து கூப்பிடணும், சும்மாலாம் கூப்பிடக்கூடாது. நீங்கள் எப்படி என் பொண்டாட்டியை மதித்து வீட்டில் ஏற்றுக்கணும், பிள்ளைக்காக ஏற்றுக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களோ, அதே மாதிரி தாங்க நானும் என் புருஷனை பற்றின அருமை அவங்களுக்கு தெரியணுங்கிறக்காண்டி என் புருஷன் வல்லவர் நல்லவர் நாளும் தெரிஞ்சவர் அப்படின்னு உங்களை உயர்வாக சொல்லி நான் எப்படி பில்டப் பண்ணி கொடுத்தேன் தெரியுமா அப்படி இப்படிங்கிறாங்க. பழைய காவேரியை பார்த்தது மாதிரி இருந்துச்சுங்க. ரொம்ப இப்போதாங்க குளு குளுன்னு சந்தோஷமா இருக்குது இவங்க ரெண்டு பேரோட உரையாடல். அப்படியா உன் மூளையை, அதாவது காவேரி சொல்கிறாங்க, என் மூளையை ஓவர் டைம் வேலை கொடுத்து தான் நான் எல்லாம் பேசினேன் அப்படிங்கல நம்ம தலைவர் சொல்கிறாரு பாருங்க. சரி காவேரி, நீ சொன்னதெல்லாம் தப்பு இல்லை தான், அது பூரா நீ உண்மையை தானே சொல்லியிருக்கிற மாமாவோட அருமை பெருமையில, அதில் என்ன யோசிச்சு சொல்ல வேண்டியது இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கும் காவேரி மேடம் இருந்துட்டு, இருந்தாலும் நான் அதை சொல்லணும்ல அந்த கரெக்டான நேரத்துக்கு, அம்மா பேச்சை மீறி நீங்கள் தான் முக்கியம்னு சொல்லி நான் அங்கிட்ட வந்தேன் பார்த்தீங்கல்ல, அதுக்கெல்லாம் அந்த காவேரி அப்படி இப்படின்னு திறமையை அள்ளி விடுறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் கட்டிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என் மேலே அவ்வளோ காதலாக வச்சு வந்திருக்கீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிற அழகு அழகு. அப்பா டே அப்பா டைரக்டரே, உனக்கு 100 கோடிப்பா, 100 கோடி நன்றி. ஆனால் இன்னொன்று, அடுத்து போக போக என்னென்ன வெடிகுண்டு இருக்க போகுதுன்னு தெரியல. வீட்டோடைய மாப்பிள்ளையா வந்தால் என்னென்ன கொடுமைகள் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதுலேயும் விஜய் வந்து பணக்கார வாழ்க்கையை விட்டு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒரு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கோதாவரி மேடத்துக்கு கொடுக்கு கொடுக்குன்னு கோபம் வந்துட போது பார்த்தீங்கன்னா நம்ம புருஷனை மதிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சில பல, அதாவது ஒரு வருஷம் இன்னும் 1000 எபிசோடை கொண்டு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லவங்களா இப்போ காமிக்கிறவங்கள மறுபடியும் நாகாசாரம் பண்ணி கெட்டவங்கள ஆக்கி அதுக்கப்புறம் என் புருஷன்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் விட்டு விட்டு கிளம்பி இன்னும் மனக்கசப்புகள் நிறையா கொண்டு வரத்தான் போகிறாங்க. ஆனாலும் என்ன மனக்கசப்பு வந்தாலும் சரிங்க, என்ன ஆனாலும் சரிங்க, புருஷனும் பொண்டாட்டியும் பிரியாத நிறைய நாடகங்கள் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு வர போகிறாங்க. ஏன்னா இனிமேல் பிரிஞ்சதெல்லாம் போதும், விஜய் காவேரியும் பிரித்து வச்ச காலம் போதும்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் அட்டி பின்னி எடுக்கிறாங்க. டிஆர்பியும் குறைஞ்சு போச்சு அப்படிங்கிறதுக்காண்டி விஜய் காவேரி சேர்த்து வச்சு குடும்பத்தை மட்டும்தான் பிரிக்கிற மாதிரி வரும். ஆனால் ரெண்டு பேரும் இனிமேல் தலைவன் தலைவி சேர்ந்தே தாங்க இருக்க போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இனிமேல் பிரியவே மாட்டாங்க. இது மட்டும் நான் அடித்து சொல்கிறேன், உறுதி. நீங்கள் வேணாலும் பாருங்கள், கடைசி எபிசோடு வரைக்கும் இனிமேல் விஜய் காவேரி சும்மா சின்ன சின்னதாக வந்து சண்டைகள் வரலாம். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் இனிமேல் ஒன்றா தான் கதையை கொண்டு போவாங்க. அதாவது தென்றல் நாடகம்னு ஒன்று இருக்குங்க. அதில் தமிழும் துளசின்னு ஒரு கேரக்டரில் வந்தாங்க பார்த்தீங்களா. என்ன ஆனாலும் பிரியாமல் கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் கொண்டு போனாங்க அந்த கதாபாத்திரம். அதே மாதிரி தாங்க இனிமேல் வீக்காக வந்து என்றைக்குமே வீக்காகாமல் இணைஞ்சே தான் இருப்பாங்கங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுது, எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. ஆனால் ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் இருப்பாங்க, அது மட்டும் உறுதி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.